சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் Saranya's Fashionல இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது காம்போ ஆஃபரில் நெக் செட் கலெக்ஷன்ஸும் பேங்கிள் கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய செட்டு தான். குவாலிட்டி நிச்சயமாக உங்களுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டியாக தான் சிஸ்டர் இருக்கும். இதில் ஒரு சில செட்டில் வந்துட்டு நான் பேக் செயின் போடாமல் இருக்கேன். ஆனால் உங்களுக்கு கொரியர் அனுப்பும்போது பேக் செயின் போட்டு தான் அனுப்புவேன். பேக் செயினோட சேர்த்து தான் வந்துட்டு நான் ப்ரைஸ் சொல்கிறேன். ஓகேவா? பேக் செயினுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் வராது. இப்போ நம்ம ஒவ்வொரு காம்போவாக ப்ரைஸோட பார்த்துடலாம் சிஸ்டர். ஃபஸ்ட்டு காம்போ பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு மல்டி கலர் கெம்பு ஸ்டோனில் வரக்கூடிய நெக் செட்டு தான். குவாலிட்டி வந்துட்டு நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சிஸ்டர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் செட்டில் வரக்கூடிய இயரிங் செட்டு சிஸ்டர். இதுவுமே அழகாக நமக்கு மல்டி கலர் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. எல்லா இயரிங்ஸுமே வந்துட்டு புஷ் டைப்பில் தான் வரும். ஸ்க்ரூ பேக்கில் எதுவுமே வராதுன்னு சிஸ்டர். உங்களுக்கு புஷ் டைப் ஓகே அப்படின்னா சொல்லுங்கள் சிஸ்டர், வாங்கிக்கலாம். இந்த காம்போவில் வரக்கூடிய பேங்கிள் செட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சிஸ்டர். இதுவுமே அழகாக நமக்கு கெம்பு டைப்பில் வரும். ரொம்பவே சூப்பரான கடா பேங்கிள். இந்த பேங்கிள் மட்டுமே 350லேருந்து 400 வரைக்குமே ஆன்லைனில் சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு மாடல். பேங்கிள் சைஸ் மட்டும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன் சிஸ்டர், செக் பண்ணிக்கோங்க. அந்த சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். இந்த காம்போ செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சிஸ்டர், வாங்கிக்கலாம். 699 மட்டும்தான். நிச்சயமாக ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் சிஸ்டர் கொடுத்துருக்கேன். குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரில் பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும் சிஸ்டர். வீடியோவில் பார்க்கறத விடவே நேரில் பார்க்குறப்ப செட்டு வந்துட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். ஓகே சிஸ்டர், நெக்ஸ்ட்டு காம்போ பார்த்துடலாம். அடுத்த காம்போவில் வரக்கூடிய பேங்கிள் செட்டுன்னு சிஸ்டர். அழகாக நமக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருப்பாங்க. இடையில பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு ஸ்கொயர் டைப்பில் வந்துட்டு க்ரீன் கலரும் ரூபி கலரும் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா பேங்கிள் சைஸ் வந்துட்டு 26 சைஸ். செகண்ட் காம்போவில் வரக்கூடிய நெக் செட் பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு மல்டி கலர் ஸ்டோனில் வரக்கூடிய செட்டுன்னு சிஸ்டர். இதுக்குமே உங்களுக்கு பேக் செயின் போட்டு நான் கொரியர் அனுப்பிடுவேன். இந்த செட்டில் வரக்கூடிய இயரிங் செட்டு பாருங்கள். இதுவுமே அழகாக நமக்கு மல்டி கலர் ஸ்டோனில் அழகாக பேர்ல் வச்சு கொடுத்துருக்காங்க. புஷ் டைப்பில் தான் இயரிங் செட்டு வரும். மல்டி கலர் ஸ்டோனில் வரக்கூடிய இந்த காம்போ செட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சிஸ்டர், வாங்கிக்கலாம். நிச்சயமாக பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். இதை விட கம்மியாக உங்களால் நிச்சயமாக இந்த செட்லாம் வந்துட்டு வாங்கவே முடியாது. ப்ரைஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்கேன். 699 மட்டும்தான் சிஸ்டர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு காம்போ பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு காம்போ இதுவுமே அழகாக நமக்கு கெம்பு டைப்பில் வரக்கூடிய நெக் செட்டு தான் சிஸ்டர். அழகாக நமக்கு பட்டை செயின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு பேக் செயின் வந்துட்டு செட் பண்ணியே வச்சுருக்கேன். எல்லா செட்லேயுமே உங்களுக்கு பேக் செயின் வந்துட்டு செட் பண்ணி தான் சிஸ்டர் வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் செட்டில் வரக்கூடிய இயரிங் செட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே அழகாக நமக்கு கெம்பு டைப்பில் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். கீழே வந்துட்டு குட்டியாக க்யூட்டாக வந்துட்டு ஒரு பேர்ல் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த காம்போவில் வரக்கூடிய பேங்கிள் செட்டுமே அழகாக நமக்கு கெம்பு டைப்பில் தான் சிஸ்டர் வரும். அழகாக நமக்கு மல்டி கலரில் வரும். பேங்கிள் சைஸ் மட்டும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துறேன் சிஸ்டர், செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு மாடல். 500 600 வரைக்குமே ஆன்லைனில் சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு மாடல் சிஸ்டர். உங்களுக்கு காம்போ ஆஃபரில் நெக் செட்டும் பேங்கிள் செட்டும் சேர்த்து உங்களுக்கு 799 மட்டும்தான் சிஸ்டர். நிச்சயமாக ரீசனபிளான ப்ரைஸ் தான். இதை விட கம்மியாக நிச்சயமாக நீங்கள் எந்த செட்டுமே வாங்க முடியாதுங்க சிஸ்டர். அந்தளவுக்கு வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுத்துருக்கேன். ஆஃபர் காம்போ ஆஃபர்ன்றதுனால தான் சிஸ்டர் இந்த ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட் காம்போ பார்த்துடலாம். அடுத்த காம்போவில் வரக்கூடிய நெக் செட் சிஸ்டர் அழகாக நமக்கு மல்டி கலர் ஸ்டோனில் ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சைடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு ஸ்டோன் ஒர்க் தான் சிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அழகாக ஃப்ளவர் டைப்பில் மல்டி கலர் ஸ்டோனில் வரும். ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு மாடல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் செட்டில் வரக்கூடிய இயரிங் செட்டுன்னு சிஸ்டர் இதுவுமே அழகாக நமக்கு மல்டி கலர் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு மாடல். இந்த காம்போவில் வரக்கூடிய பேங்கிள் செட்டு பார்த்தீங்கன்னா அழகாக ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இதுவுமே நமக்கு ஃப்ளவர் டைப்பில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க சிஸ்டர். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய செட்டு தான். பேங்கிள் சைஸ் வந்துட்டு இதுவுமே நான் ஸ்க்ரீனில் கொடுத்துறேன் சிஸ்டர், செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காம்போவோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 மட்டும்தான் சிஸ்டர். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்துடலாம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபியில் வரக்கூடிய காம்போ செட்டுன்னு சிஸ்டர். அழகாக நமக்கு பட்டர்ஃப்ளை டைப்பில் ஃபுல் ரூபியில் வரக்கூடிய நெக் செட் இது. அழகாக பட்டு செயின் கொடுத்துருக்காங்க. பேக் செயின் மட்டும் நான் உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவேன் சிஸ்டர். இந்த காம்போ செட்டில் வரக்கூடிய இயரிங் செட்டு பாருங்கள். இதுவுமே அழகாக நமக்கு பட்டர்ஃப்ளை டைப்பில் கொடுத்துருக்காங்க. புஷ் டைப்பில் தான் சிஸ்டர் இயரிங்ஸ் வரும். இந்த காம்போவில் வரக்கூடிய பேங்கிள் செட்டு இதுவுமே ஃபுல் ரூபியில் வரும் சிஸ்டர். 4 பேங்கிள் செட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த காம்போ செட்டோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 மட்டும்தான் சிஸ்டர். ஆனால் இந்த செட்டு மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஓகேவா? 799 ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் வேறு ஏதாவது காம்போ செட்டு இது கூட சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம் சிஸ்டர். நெக்ஸ்ட்டு காம்போ செட்டு பார்த்துடலாம். 799 free shipping. Next காம்போவில் வரக்கூடிய நெக்ஸ்ட் செட்டும் இயரிங் செட்டும் சிஸ்டர். அழகாக நமக்கு மல்டி கலர் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு மாடல். அழகாக நமக்கு பீட் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோனில் வரும் சிஸ்டர். செயின் பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு இது வந்துட்டு கொடி மாடல் செயின் டைப்பில் வரும்.
ரொம்பவே க்யூட்டான ஒரு மாடல். இந்த காம்போ செட்டில் வரக்கூடிய பேங்கிள் செட்டு பார்த்திங்கன்னா மல்டி கலர் ஸ்டோனில் இதுவுமே அழகாக நமக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சிஸ்டர். சைஸ் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இந்த காம்போவோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும் சிஸ்டர். ஆல் ஓவர் இந்தியா, இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். 799 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு காம்போ பார்த்துடலாம். வீடியோவில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பேங்கிள், அழகான ஐம்பன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கான கிவ்அவே வின்னர் யாருன்றதை இப்போ செலக்ட் பண்ணிடலாம் சிஸ்டர். இந்த வீடியோக்கான கிவ்அவே வின்னருக்கான கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த சிஸ்டர் இப்போ நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அவங்க என்ன சைஸில் வந்துட்டு பேங்கிள் சைஸ் சொல்கிறாங்களோ அந்த பேங்கிள் சைஸில் நம்ம ஒரு செட்டு பேங்கிள் வந்துட்டு அந்த சிஸ்டருக்கு நம்ம வந்துட்டு கிஃப்ட்டாக அனுப்பிடலாம் சிஸ்டர். இப்போ வந்துட்டு லிங்கை வந்துட்டு காப்பி பண்ணிக்கலாம். கமெண்ட் பிக்கர் மூலிமா இப்போ வந்துட்டு சூப்பராக ஒரு சிஸ்டர் வந்துட்டு செலக்ட் பண்ணிடுவோம் சிஸ்டர். லிங்க் வந்துட்டு பேஸ்ட் பண்ணிட்டோம். எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குன்றதை பார்த்துடலாம். 63 கமெண்ட்ஸ் வந்திருக்கேன் சிஸ்டர் இந்த வீடியோவுக்கு. இப்போ யார் அந்த லக்கி சிஸ்டர் அப்படின்றதையும் பார்த்துடலாம். Art soap Guna 7320 like number வந்துட்டு 42 சொல்லியிருக்காங்க. ஒண்டர்ஃபுல் கலெக்ஷன் சிஸ்டர் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Congrats sister. இந்த வீடியோக்கான கிவ்அவே வின்னர் வந்துட்டு நீங்கள் தான். உங்களோட டீட்டெயிலை வந்துட்டு எனக்கு சேம் நம்பருக்கே வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள் சிஸ்டர். என்ன பேங்கிள் சைஸ் சொல்கிறீங்களோ சேம் சைஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கிஃப்ட்டாக அனுப்பிடலாம் சிஸ்டர். Thank you sister. இதேமாதிரி அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிடுங்க சிஸ்டர். 2 டேஸ்க்குள்ளே எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணிடுங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம கிவ்அவே வின்னருக்கு வந்துட்டு நம்ம போயிடுவோம், அதனால தான். நெக்ஸ்ட்டு காம்போ செட்டு. இதுவுமே அழகாக நமக்கு மல்டி கலரில் கெம்பு டைப்பில் வரக்கூடிய காம்போ செட்டு தான் சிஸ்டர். சைடில் பார்த்தீங்கன்னா அழகாகவே நல்லா பட்டை செயின் கொடுத்துருப்பாங்க. வித் பேக் செயினோடய வந்துடும் உங்களுக்கு இந்த செட்டு. கழுத்தில் வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா ட்ரெஸ்க்குமே செட் ஆகிற மாதிரியான ஒரு மாடல். இது வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்குமே போட்டு விடலாம், பெரியவங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவில் வரக்கூடிய இயரிங் செட்டு சிஸ்டர் அழகாக நமக்கு நெக்ஸ்ட் செட்டுக்கு செட் ஆகிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. பர்ல் வச்சு கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோனில் ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு மாடல். இந்த காம்போவில் வரக்கூடிய பேங்கிள் செட்டு பார்த்தீங்கன்னா அழகாக லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். சேம் பேங்கிள் மாடல் நம்ம பார்த்தோம். அதில் இந்த சைடில் வரது மட்டும் ஸ்கொயர் டைப்பில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்துட்டு ஓவல் ஷேப்லேயே வருது. இந்த க்ரீன் வித் ரூபி கலருமே வந்துட்டு நமக்கு ஓவல் ஷேப்பில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு மாடல். 450 வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு மாடல்.
இந்த காம்போ செட்டு பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சிஸ்டர், வாங்கிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 899, ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும் சிஸ்டர். ஓகேவா? இந்த நெக் செட் மட்டுமே நம்ம 550 வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். பேங்கிள் பார்த்தீங்கன்னா 450 வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். 999 வரக்கூடிய இந்த நெக் செட்டோ பேங்கிள் செட்டோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு 899, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும் சிஸ்டர். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு காம்போ பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு காம்போவில் வரக்கூடிய நெக் செட் சிஸ்டர், அழகாக மல்டி கலர் ஸ்டோனில் ஃப்ளவர் டைப் மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இயரிங் செட்டுமே பாருங்கள், ரொம்ப குட்டியாக க்யூட்டாக வந்துட்டு மல்டி கலர் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் சிஸ்டர். எல்லா ட்ரெஸ்க்குமே நமக்கு சூப்பராக செட் ஆகக்கூடிய ஒரு மாடல் தான் இதுவுமே. இந்த காம்போவில் வரக்கூடிய பேங்கிள் செட்டு சிஸ்டர், இதுவுமே மல்டி கலரில் அழகாக நமக்கு ஃப்ளவர் டைப் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேங்கிள் செட்டு பார்த்திங்கன்னா நம்ம 550க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம் சிஸ்டர். காம்போ ஆஃபரில் இப்போ கொடுத்துருக்கோம். இந்த காம்போ செட்டு பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சிஸ்டர், வாங்கிக்கலாம். 899, ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடச்சிரும் சிஸ்டர். ஓகேவா? நிச்சயமாக ரீசனபிளான ப்ரைஸ் தான். குவாலிட்டியுமே உங்களுக்கு எல்லா நெக் செட்டுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய செட்டு தான் சிஸ்டர். பேங்கிளுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ்க்காக தான் நம்ம வந்துட்டு இந்த ப்ரைஸில் வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஓகே சிஸ்டர், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ப்ரைஸ் மட்டும் ரீசனபிளாக இருக்குது நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க சிஸ்டர். நாளைக்கு வீடியோவில் 24 பேங்கிள் சைஸ் வந்துட்டு காம்போ ஆஃபரில் பார்க்கலாம் சிஸ்டர். ஸோ 24 பேங்கிள் சைஸ் கேட்கக்கூடிய சிஸ்டர்ஸ்க்காக நாளைக்கு வந்துட்டு காம்போ ஆஃபர் வந்துட்டு 24ல் கொடுத்துடலாம் சிஸ்டர். Thank you sister. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.